நல்லாசியோடு சோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் நீங்கள் யோகசாலிகளா? உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சு பண்ணலாம், நீங்கள் யோகசாலிகளா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சா யோகசாலிகளுடைய ஜாதகம், அந்த யோக நிறைந்த ஜாதகங்கிறது பளிச்சுன்னு தெரியும். ஜாதகத்தில் ஜாதகத்தை பார்க்கும்போதே டக்குன்னு தெரியும், இது வந்து யோகமான ஜாதகம். அப்படி யோகமான ஜாதகமாக இருக்கும் போது நமக்கு பலன் சொல்லவும் நல்லா ஆசையாக இருக்கும். நல்லா ஒரு நமக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்து அந்த ஜாதகத்தை சொல்லும்போது ரொம்ப ஆசையாகவே இருக்கும். குறிப்பாக அந்த ஜாதகத்தில் லக்கணத்தை, ராசியை, லக்கணாதிபதியை குரு பார்த்த நிலையில் இருக்கும். முக்கியம் அதுதான். எப்பயுமே பெரும்பாலான கிரகங்களை குரு பார்த்த ஜாதகம் ஒரு விதமான யோக ஜாதகம் தான். தொடர்ந்து வரக்கூடிய திசைகளுமே, பிறப்பிலிருந்தே தொடர்ந்து வரக்கூடிய திசைகளுமே குரு பார்த்த திசையாக இருந்தால் சிறப்பு. குரு பகவானுடைய பார்வையோ அல்லது சேர்க்கையோ பெற்ற நிலையில் ஒரு தசை நடந்தால் அது வந்து அந்த தசை வந்து யோக தசை. ஓகேங்களா? அப்போ யோக தசை வரிசையில் தொடர்ந்து வரணும். பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் சில பேருக்கு வந்து யோக தசையாகவே வரும். சொல்லுவாங்க, பான் வித் சில்வர் போனுங்கிற பிறக்கிறப்பவே நல்ல வசதியான வீட்டில் பிறந்து வசதியாகவே வாழ்ந்து வசதியாக இறக்கக்கூடிய ஜாதகங்களை பார்க்குறோம். அப்போ அவங்க சில ஜாதகங்கள் பார்க்கும்போது பாட்டன், அப்பா அப்படி வர தொடர்ந்து வம்சாவளியாக பெரிய உயரிய இடத்துல அமரக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதிகாரத்தில் இருப்பாங்க, அரசியலில் இருப்பாங்க, அல்லது தொழில் தொழில் துறைகளில் தொடர்ந்து அந்த பிஸ்னஸை அவங்க வந்து கட்டு காத்துக்கிட்டு வருவாங்க. கோடிக்கணக்கான பணம் புழங்கக்கூடிய அமைப்புகளில் இருப்பாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் அந்த ஜாதகங்களை பார்க்கும்போதே பளிச்சுன்னு தெரியும். அதாவது எந்த லக்க குரு அணி சுக்கிர அணின்னு என்று சொல்லுவோம். அதாவது ரிஷபதுலாம், மிதுனங்கன்னி, மகர கும்பம், இது மாதிரி ஆறு லக்கணங்களை சுக்கிர அணி. அதே மாதிரி மேச விருச்சகம், தனுசு மீனா, மகர இது கடக சிம்மம், இந்த ஆறு லக்கணங்களை குரு அணிக்கிறோம். குரு அணி சூரியன், சந்திரன், செவ்வாய். அதே மாதிரி சுக்கிரன், புதன், சனி, இந்த சுக்கிர அணியை தேவகுரு அசுரகுருன்னு சொல்லி இந்த ரெண்டு அணிகளை அவசியமாக தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி அமைப்புகளில் இருந்து விடுபட்ட இன்னொரு அமைப்பு என்னன்னா சனி, செவ்வாய், ராகு, தேய்பிறை சந்திரன், இதெல்லாம் வந்து பாவக்கிரகம், பாவரோடு சேர்ந்த புதன், இவையெல்லாம் வந்து பாவத்தை தரக்கூடிய அமைப்புகள். பெரும்பாலும் பாவர்களுடைய சேர்க்கை பார்வை பெற்றால் அந்த ஜாதகம் அப்படியே வேற மாதிரி போயிடும், அவயோக ஜாதகங்களாக போயிடும். பெரும்பாலும் இந்த குரு பகவான் பெரும்பாலான கிரகங்களை பார்த்துருக்கோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்கிறோம். லக்கணாதிபதியை ராசியாதிபதி வலுத்திருக்கணும். அப்படி இருந்தால் தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்பும், எவ்வளோ யோகம் வந்தாலும் அனுபவிக்கக்கூடிய தன்மையும் ஒரு மனிதனுக்கு வரும். யோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அவங்க ஜாதக கட்டங்களில் பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
அப்போ இந்த சனி, ராகு, செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் முக்கியமான லக்கணத்துக்கு முக்கியமான கிரகங்களோட சேர்க்கை பார்வை இல்லாத நிலைகளில் இருக்கும். இதெல்லாம் ராகு கேது ஆறு பன்னெண்டு அச்சில் போய் உட்காந்துக்கும். அப்படி இருக்கிறப்ப மற்ற கிரகங்களை எதையும் போய் டச் ஆகாத நிலைகளில் இருக்கும். பௌர்ணமி அமைப்பில் பிறந்திருப்பாங்க. முக்கியமாக யோக ஜாதகம் அப்படிங்கிறப்ப முக்கியமாக பௌர்ணமி யோகத்தில் இருப்பாங்க. சூரியன் அது பௌர்ணமி யோகம் எந்த விதத்திலையும் பங்கப்படாமல் இருக்கும். அதுதான் முக்கியம். சரி, பௌர்ணமியில் பிறந்திருப்பாங்க. அன்னைக்கு ஒரு ஜாதகம் ஷார்ட் வீடியோவில் போட்டேன். கடக லக்கணமாக வந்து லக்கணத்தில் சூரியன், சனி, ஏழில் சந்திரன். இப்போ ஆடி அமாவாசையில் பிறந்திருந்தாலும், ஆடி பௌர்ணமியில் பிறந்திருந்தாலும், ஆனால் அவங்க வந்து அந்த அந்த பௌர்ணமி யோகத்தை எல்லளவும் கூட அனுபவிக்கலை. பள்ளிக்கூடமே ஒழுங்காக படிக்காத அமைப்பு, யோகங்களை அனுபவிக்க முடியாத தன்மை. என்ன காரணம்? அந்த யோகங்கள் பங்கப்பட்டுருச்சு. அது மாதிரி இல்லாமல் முழுமையான பௌர்ணமி அமைப்புகளில் ஒரு ஜாதகம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பங்குனி உத்திரம், மாசி மகம், ஜெயலலிதா அம்மையெல்லாம் மாசி மகத்தில் பிறக்கிறாங்களா ம மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்கள், மதிப்புக்குரிய அம்மா அவர்கள் வந்து அது மாதிரி பெரும்பாலும் இது மாதிரி பௌர்ணமி அமைப்பில் பெரும்பாலான யோக உயரிய அமைப்புகளில் இருப்பாங்க. விஐபிகளுடைய ஜாதகங்கள்லாம் பார்த்தா பௌர்ணமி அமைப்புகளில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. சோதிடத்தில் வந்து இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதில் முழு பௌர்ணமியாக இருக்கிறதுங்கிறது நம்ம சிறப்பு. சில பேருக்கு பௌர்ணமியை விட்டு விலகிற, பௌர்ணமியை நெருங்குகிற அமைப்புகள்லையும் இருக்கும். இந்த பௌர்ணமி சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் இயற்கை சுபக்கிரகங்கள் சில பேர் நின்று அதுவுமே லக்கணத்தை யோகத்தை தரக்கூடிய அமைப்புகள்லையும் சில ஜாதகங்களில் இருந்துறது உண்டு. ஓகேங்களா? அப்போ யோகசாலிகள் அப்படிங்கிறத முதல்ல லக்கணாதிபதியை பார்க்கணும். லக்கணம் லக்கணாதிபதி தான் மெயின். அதை வச்சு முதல்ல எடுத்தோடனே அதை பார்க்கணும். லக்கணம் எப்படி இருக்குது, லக்கணாதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறத அவசியமாக பார்க்கணும். அவை எந்த விதத்துலையும் இப்போ லக்கணாதிபதி பாவக்கிரகங்களாக இருந்தால் அவை லக்கணத்தில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இப்போ மகர கும்ப லக்கணங்களுக்கு சனி லக்கணத்திலேயோ அல்லது மேச விருட்சத்துக்கு செவ்வாய் வந்து லக்கணத்திலே இல்லாமல் இருக்கிறது நல்லது. தேய்பிரை சந்திரனாக இருந்தால் கடக வீட்டிலே இல்லாமல் இருக்கிறது நல்லது. இப்படியான நிலைகளில் சில நேரங்களில் வந்து நம்ம கேந்திர கோணங்களில் லக்கணாதிபதி இருந்தால் நல்லது தருவார் அப்படின்னு படிப்போம். லக்கணாதிபதி கேந்திர கோணங்களில் இருந்தால் நல்ல பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டாலும் லக்கணாதிபதி மறையக்கூடாது. லக்கணாதிபதி கேந்திரங்கள்லேயோ கோணங்கள்லேயோ இருந்தால் ஜாதகருக்கு நல்லதை அள்ளி கொடுப்பவராக இருப்பார் அப்படி சொல்லும் பொழுது சில நேரங்களில் ஒவ்வொன்றிலையும் விதி விலக்கு இருக்குது. லக்கணாதிபதி கேந்திரங்களில் கோணங்களில் இருந்தால் நல்லது அப்படிங்கிறப்ப மீன லக்கணத்துக்கு பத்தில் குரு இருக்கிறதோ அல்லது மிதுன லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல புதன் இருக்கிறதோ கேந்திராதிபத்திய தோஷத்தை தந்துடும். அப்போ கேந்திராதிபத்திய தோஷத்தை தந்து அப்படியே குருவுக்குரிய இயல்பான பலனோ அல்லது புதனுக்குரிய எந்த பலனோ கொடுக்க மாட்டார். இப்போ மிதுன லக்கணத்துக்கு நாலில் புதன் இருந்தால் கணக்குனாலே என்னன்னு தெரியாமல் இருப்பார். கடைசியில் புதன் ஆட்சி உச்சம் மூலம் தெரியணும். அப்போ கேந்திராதிபத்திய தோஷம் அப்படியே அடிபட்டு போயிடும். அதனால் சில நேரங்களில் கேந்திரங்களில் இருக்கிறதும் நல்லதில்லை.
மறைவிடங்கள்ல இருக்கும். இப்போ மீன லக்கணத்துக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று நிற்பதை விட ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்து அந்த திசை வந்து யோகத்தை கொடுக்கும் மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ சில நேரங்களில் குருவும் புதனும் லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது கூட திக்பலத்துக்கு அருகில் இருக்காருங்கிற வகையில நல்லது தரும். அப்போ அது மாதிரி சில நேரங்களில் கேந்திர கோணங்களில் இருந்தால் தான் நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுவான அமைப்பாக இருந்தாலும், மறைவிட அமைப்புகளில் இருந்தாலுமே சில நேரங்களில் பாவக்கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மறைவிட அமைப்புகள்லையோ உச்சம் பெற்ற கிரகம் வக்கிரம் பெற்ற நிலைகளில் இருக்கிறதோ நல்லது அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ளணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பு. அப்போ யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கணுமோ அது போன்று இருந்தால் தான் நல்லது. நம்ம சில நேரங்களில் வந்து இப்போ மீனலக்கணமாக இருந்து குரு பகவான் பத்தில் ஆட்சி தான், ஆனால் நல்ல தசை நல்ல பலனை தராது. இப்போ மிதுன லக்கணமாக இருக்குது, ஏழாம் இடத்துல குரு ஆட்சி தான் பெற்றிருப்பார், ஆனால் பாதகாதி தசை கடுமையான பாதக கஷ்டங்களை கொடுத்துருவார். சில நேரங்களிலே லக்கணாதிபதியாக இருந்து மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல, மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல அப்படிங்கிறத விட நான்காம் இடத்துல புதை, அதுதான் சொல்ல வந்தேன், சாரி. அப்போ அதான் சொல்றேனே, மீன லக்கணத்துக்கு பத்துல குரு ஆட்சி, மிதுன லக்கணத்துக்கு நாலுல புதை ஆட்சி. ஆனால் நாலு ஏழு பத்து அப்படி நின்னாக்க கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை தருங்கிற வகையில் மீன லக்கணத்துக்கு குரு பத்துல இருந்தால் குருவுக்குரிய இயல்பான பலனை தராமல் கெட்ட பலனையை தரக்கூடிய அமைப்பு, அதாவது பாதிக்கப்பட்ட பலனை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மிதுன லக்கணத்துக்கு புதன் நாலில் இருந்தாலும் புதனுக்குரிய கணிதம் கம்ப்யூட்டர் அறிவு இல்லாமல் பள்ளிக்கூடம்னாலே என்னன்னு தெரியாமல் பள்ளிக்கூடத்துக்கு மலைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்காத நபராக இருப்பார் அப்படிங்கிறதையும் அந்த விஷயத்திலையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்போ ஒவ்வொரு விதி விதிவிலக்கு இருக்குது. லக்னாதிபதி கேந்திர கோணங்கள்ல இருந்தால் நல்லது, மறைவிடங்கள்ல இருந்தால் நல்லதல்ல அப்படின்னு சொன்னாலும் சில நேரங்களில் மறைவிடங்கள்ல இருந்தால் நல்லது, சில நேரங்களில் கேந்திரங்கள்ல இருந்தால் நல்லது. அப்போ எதையுமே சோதிட பலனை ஒன்று பிக்சராக முடிவு பண்ணிட முடியாது. எல்லாத்துக்கும் விதி முதல்ல படிக்கணும். விதி விலக்குகள் எப்போ இருக்கும்னா நிறைய ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லும்போது தான் நம்ம விதி விலக்கு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த கடகலக்கணம், லக்கணத்தில் சூரியன் சனி, ஏழில் சந்திரன், செவ்வாய் வந்து ச சுக்கிரோட வீட்டில் இருக்காரு, குரு பகவான் பன்னெண்டுல சு சுக்கிரோட இணைஞ்சிருக்காரு. இது மாதிரி அமைப்புகளில் கடகலக்கணத்துக்கு சூரிய சந்திர செவ்வாய் திசைகள்லாம் நல்லாயிருக்கும், யோகத்தை தரணும் அப்படின்னு சொல்லையிலே இல்லை சார் தரலன்னாங்க. நான் தரணும்ன்ட்டு அடுத்து ஒரு பாயிண்ட் சொல்ல வந்தேன், தரணும். ஆனால் அந்த ஆனாங்கிற பாயிண்ட் தான் முக்கியம். ஆனால் சூரியனோட சனி சேர்ந்ததோ, சந்திரனை சனி பார்ப்பதோ, செவ்வாய் எதிர்த்தன்மையான வீட்டில் இருக்கிறதும், குரு பகவான் பன்னெண்டுல மறைஞ்சு சுக்கிரனோட சேர்ந்த நிலைகளில் இருக்கிறதும், இது போன்ற அமைப்புகளால் லக்கண யோகராக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு யோகத்தையே தராமல் போச்சு. இதெல்லாம் வந்து இதுதான் இது. அப்போ இது மாதிரி அமைப்புகள் இருக்கும். இப்போ யோகத்தை தரணும் அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கணும் அப்படிங்கிறப்ப அது ஒரு விதமாக இருக்கும். இப்போ யோகத்தை தரணும்னா என்ன? கடகலக்கணம் வந்து லக்கணத்தில் சூரியன், ஏழில் சந்திரன், சனி வந்து சூரியனோட சேராமல் இருக்கணும். சனி வந்து சூரியனோட சேராமல் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கணும். இப்போ கடகலக்கணத்துக்கு குரு தசை யோகம்தான். ஆனால் பன்னெண்டில் மறையிறப்ப என்ன ஆகும்? கடகலக்கணத்துக்கு குரு பகவான் பன்னெண்டில் மறைஞ்சு ஆறாம் இடத்தை பார்க்கும். கடகலக்கணத்துக்கு குருவுக்கு ஆறு பன்னெண்டுங்கிற ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது. அதில் எந்த ஆதிபத்தியத்தோடு தொடர்பு கொள்ளுதோ அந்த ஆதிபத்திய பலனை தான் முதல்ல கொடுப்பாரு. அப்படி பார்க்கையில குரு பகவான் பன்னெண்டில் மறைஞ்சு சமசப்தமாக ஆறாம் இடத்தோடு பார்க்கறனால ஆறாம் இடத்து பலனை அதிகமாக கடனை கொடுத்துட்றாரு. ஆறாம் இடத்து பலனான அதிகமாக கடனை கொடுத்துட்றாரு. அப்போ இதே குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலோ சிறப்பு. ஆட்சி பெற்ற திரிகோணத்தில் சுவர் இருந்து அவை லக்கணத்தையே பார்ப்பார். கடக லக்கணம் சூரியன் சந்திரன் சமசப்தமாக அமைப்புகளில் இருப்பார். அப்போ பௌர்ணமி அமைப்பில் இருந்து லக்கணத்தை குரு பார்த்து சிவராஜ யோக அமைப்பை பெற்று அரசாங்கத்திலேயோ அரசியல்லையோ உயரிய பதவிகளில் அமரக்கூடியவங்களை கொடுத்துரும். ஓகேங்களா? ரைட்டு. நான் வந்து ஒரு ஃபோன் எல்லாரும் ரெண்டு பேரும் வந்து பிறந்த தேதி நேர இடத்தை கொடுத்து கேட்குறாங்க. பிறந்த தேதி நேர இடத்தை கொடுத்து கேட்குறாங்க. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் பிளேஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலே அந்த சேனல் பக்கத்தில் Astro Ravichandran என் சேனலுக்கு பக்கத்துலேயே ஒரு லி லிங்க் இருக்கும். அதில் ஃபேஸ்புக்கெல்லாம் காமிக்கும். அதில் லைட்டாக டச் பண்ணாலே என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு போகும். என் வாட்ஸ்அப் லிங்கில் நீங்கள் டச் பண்ணால் என் உங்களுடைய பிறந்த தேதி நேர இடத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பினா ஜாதகத்தை ஃபோன் வழியாக கணிச்சு பலன் தருவேன். ஓகேங்களா? அதனால் இங்கே வந்து நீங்கள் அனுப்ப வேண்டாம். ப்ரோமோ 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 ப்ரோமோத்தி குமாரா ப்ரமோத்தி குமார் நீங்கள் வந்து ப்ரொமோட் குமார் அப்படின்னு அவர் வந்து இருபத்தொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பதினொன்று பத்து பேங் பெங்களூரா. எனக்கு எப்போது திருமணம் நடக்கும் பார்ப்போம். திருமணங்கிறப்ப ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களை பார்க்கணும். லக்கணங்கிற ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், நடக்கிற தசா புத்தி, ராசிக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு, லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு, அதனுடைய அதிபதிகள் லக்கணாதிபதி, குடும்பாதிபதி, கலத்திர ஸ்தானாதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி, தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன், குழந்தை பாக்கி தரக்கூடிய குரு பகவான், இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் லக்கணாதிபதியோட வலிமையை பொறுத்து தான் உங்களுக்கு எப்படி திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எப்படியான மனைவி அமைவாள், ஏன் திருமணம் வரைக்கும் லேட் ஆகுது, இது போன்ற பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து உங்களுக்கு பலன் தருவேன். நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் பிளேஸை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. WhatsApp number nine seven one five one eight nine six four seven, தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? இன்னொருத்தர் அது மாதிரி அனுப்பியிருக்காரு. Can I do silk saree போட்டிருக்கான்.
Can I do silk saree business? அதாவது சில்க் சாரீ பிஸ்னஸ் செய்யலாமா, அதாவது சேலை வியாபாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமாக பார்ப்போம். உங்களுடைய டேட்டா பர்த்து டைம் பிளேஸை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அதில் வந்து Astro Ravichandran நேமுக்கு பக்கத்துலேயே கீழேயே என் சேனலில் அதில் லிங்க் இருக்கும். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, என்னுடைய பிளாக்கு, யூடியூப்பு எல்லா லிங்கும் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணாலே வாட்ஸ்அப் லிங்கை காமிக்கும். அந்த லிங்கில் நீங்கள் டச் பண்ணால் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு போயிடும். ஓகேங்களா? அப்படி இல்லாட்டி என் வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. Nine seven one five one eight nine six four seven எண்ணுக்கு அனுப்பி வைங்க. ஓகேங்களா? இங்கே மற்றபடி சோதனை தொடர்பாக பொதுவான கேள்வி தான் கேளுங்க. ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்களேன் ப்ளீஸ். சொல்கிறேன், அதான் சொல்கிறேனே. இங்கே வந்து தனிநபர், இங்கே தனிநபர் ஜாதக பலன் சொல்லலை. நான் சும்மா அப்படியே லைட்டாக உட்காந்துருக்கேன். இங்கே ஒன்று லேப்டாப்பு இதே சிஸ்டத்தையே நான் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். பலன் சொன்னால் டேட்டா பர்த் டைம் பிளேஸை வந்து இதில் போட்டு பார்த்தா தானே சொல்ல முடியும். ஓகேங்களா? நான் எடுத்து வரல. வெஜிடேபிள் குமார் ரமேஷ்குமார்னு சொல்லி பிறந்த தேதியை கொடுத்து, நான் ஐயா நான் மளிகை கடை நடத்தி வருகிறேன், ஆனால் போதிய வருமானம் இல்லை, வேலை மாற்றம் செய்யலாமா? உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சு உங்கள் ஜாதகத்தில் எந்த எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்குது, எது மாதிரியான தொழில் செஞ்சால் உங்களுக்கு லாபம் வரும், அதுக்குரிய தசாபுத்திகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? பாருங்கள். அப்போ ஒரு யோகத்தை தரணும், ஒரு பிஸ்னஸில் லாபத்தை தரணும் அப்படின்னா எந்த உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்குது இருந்தால் மட்டும் பத்தாது, அவை ராசி லக்கணத்துக்கு ரெண்டு பத்தாம் இடம் கொண்டு தொடர்பு கொண்டு இருக்கா, நடக்கக்கூடிய தசாபுத்தி எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். பிறந்த தேதி, நேரம், இடத்த நீங்கள் அனுப்புனீங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாக உங்களுக்கு எந்த தொழில் செய்யலாம். சில நேரங்களில் அவ திசைகள் வந்து சரியில்லைன்னா அவயோக திசையாக நடந்தால் அந்த நேரத்தில் என்னதான் சொல்லுவாங்களே, எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு மண்ணில் பிறண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுங்கிற மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அது பார்த்துக்குவோம். நரேந்திரன், நீங்களுமே பிறந்த தேதி நேரம் இடத்த கொடுத்து கேட்குறீங்க. எல்லாருமே நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி நேர இடத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே ஜாதக பலன் தரப்படும். ஓகேங்களா? அப்போ யோக ஜாதகங்கள் அப்படிங்கிறப்ப ஜாதகத்தில் பெரும்பாலான கிரகங்கள் சுபருடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கும். பௌர்ணமி சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் இயற்கை சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கும். அப்போ அவங்களுடைய திசைகளே தொடர்ந்து வரும். இப்படி வந்தால் அவங்க வந்து யோகசாலிகள், யோகமான அமைப்புகளில் பிறந்தவங்க. லக்னாதிபதி வலிமையாக இருக்கும், அவங்களுக்கு தனாதிபதியும் வலிமை பெற்றிருக்கும். இப்படி மனைவி, மக்கள், குடும்பம் அப்படின்னு சொல்கிறது முழுமையான தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை எல்லாமே அவங்க ஜாதகங்களில் வளர்பிறை சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் கிரகங்கள் இருந்தாலோ, பெரும்பாலான கிரகங்கள் குருபார்த்த நிலையில் இருந்தாலோ அவை யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். Hi hi. அதனால் வந்து சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை மட்டும் கேளுங்க. ஆனால் தனிநபர் ஜாதக பலனை வந்து இங்கே கேட்க வேண்டாம். நான் வந்து ஒரு போன் வழியாக ஜாதக பலனை தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் உங்களுடைய பிறந்த தேதி நேர இடத்தை என் WhatsApp number nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு ரெண்டுக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்கள், ப்ளீஸ் ப்ளீஸ்னு ஒருத்தர் கெஞ்சுறாரு. நரேந்திரன் நரேந்திரன் உங்கள் டேட் ஆஃப் டைம் பிளேஸே வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கஷ்டமான சூழ்நிலை இருந்தால் ஃபீஸை குறைச்சிக்குவோம், அது வந்து கட்டணம் தான். ஓகேங்களா? அங்கே கேட்டுக்கோங்க. இங்கே தனிநபர் ஜாதக பலன் நான் தரலை, தனிநபர் ஜாதக பலன் இங்கே நான் கொடுக்கலை. ஓகேங்களா? வேறு சோதனை தொடர்பாக யோகசாலிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். லக்கணமும் ராசியும் சிறப்பாக இருக்கும். வளர்பிறை சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு சுபக்கிரகங்கள் இருக்கும். கிரகங்கள் சில நேரங்களில் வரிசையாக வீணையை போலவே அமைப்பு இருக்கும். சில நேரங்களில் ஜாதக கட்டங்கள் வந்து பெரிய அளவுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு திசை வந்து அது மிகுந்த யோகத்தை தரக்கூடிய திசையாக அமைகிற பட்சத்தில் அந்த திசை மூலமாக பிக்கப் ஆகி பெரிய இடத்துக்கு வரக்கூடிய அமைப்புகளும் ஒரு ஜாதகத்தை உண்டு. எல்லாத்தையுமே வந்து அவங்கவுங்களுக்கு அமையக்கூடிய அந்த ஜாதக கட்டங்கள் டைம் தான். புரியுதுங்களா? எல்லாமே காரண நேரம் வேணும் அப்படிங்கிறது இதுதான். லைஃப் லைவ் சாட்டில் கேட்டேன் ப்ளீஸ். லைவ் சாட்டில் நான் சொல்ல முடியும் சொல்லலப்பா. ஏன்னா உங்களுக்கு லைவ் சாட்டில் சொல்லணும்னா அந்த தேதி நேரத்தை வச்சுக்கிட்டு சொல்ல முடியாது. லைவ் சாட்டில் நான் வந்து எந்த விதமான வாட்ஸ்அப்போ எதுவுமே வச்சுக்கலை. சும்மா வாயில் நம்ம கற்றதையும் பெற்றதையும் அப்படியே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் வந்து தனிநபர் ஜாதக பலன் வேணும்னா இந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கஷ்டமாக இருந்தால் சொல்லுங்கள், ஃபீஸை குறைச்சிக்குவோம். ஓகேங்களா? இவ்வளோ தான் செய்ய முடியும். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக வீட்டிலேருந்து வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தபடியே இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். டேட் ஆஃப் பர்த் டைம் பிளேஸை மட்டும், பிறந்த தேதி நேர இடத்தை மட்டும் என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு ஜிபே மூலமாக கட்டணத்தை கட்டிட்டு தொடர்பு கொண்டா, நீங்கள் தொடர்பு கொண்டாலும் சரி கொள்ளாட்டி நானே கொண்டிருக்கிறேன், தொடர்பு கொண்டுருவேன். ஏன்னா பார்த்து கட்டியிருக்காங்களேன்னு பார்த்து இருந்தாலும் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து பார்த்துக்குங்க. வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேட்டு படிங்க. வேறு யோகசாலிகளுடைய ஜாதகங்களில் மனிதனுடைய வாழ்க்கை சம்பவங்களை முடிவு செய்யும் தசாபுத்திகள், அப்போ தசாபுத்திகள் அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாத நிலைகளில் இருக்கணும். தசாபுத்திங்கிறது எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாத நிலைகளில் இருக்கணும். அதுதான் முக்கியம். சனி செவ்வாய் ராகு போன்ற பாவக்கிரகங்கள் சேர்ந்தோ பார்த்தோ இல்லாத நிலைகளில் இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சில நேரங்களில் பாவக்கிரகங்கள் ஸ்தான வலிமை இழக்கிறது நல்லது. நீசம் அமைப்புகள் அல்லது அஸ்தங்கமோ அல்லது உச்சம் பெற் இது மாதிரி உச்சம் பெற்ற கிரகங்களாக வக்கரம் பெறுவதோ இதெல்லாம் நல்லது. அப்போ மறைமுக வலு பெறுவது நல்லது. ஜாதக கட்டத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான வலு பெற்று நிற்கிறது நல்லது. அதனால் வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய கலை. அதில் வந்து மூலிகை முத்தெடுப்பது அப்படிங்கிறது பல ஜெனரேஷன் வேணும். அதில் முடிந்த அளவுக்கு நம்மளுடைய பூர்வ புண்ணிய பதித்து போகிறோம். புதனுடைய வலிமைக்கு ஏற்ப ஒரு மனிதனுக்கு சோதிட அறிவுங்கிறது புலப்படும். நிச்சயமாக துல்லியமாக இங்கே வெளியிலேருந்தே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதனால் வந்து ஃபோன் வழியாக உங்களுக்கு தேவையான கேள்விகளை, சோதனை தொடர்பான கேள்விகளை கேட்டால் நிச்சயமாக விடை தர காத்திருக்கிறேன். இல்லைன்னா வெறும் லைவ்ல வந்து தன்னுடைய பிறந்த தேதி நேரம் மட்டும் கொடுத்து கேட்டீங்கன்னா அது இங்கே தர முடியாது. ஓகேங்களா? பூராடம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இருபத்தொன்று ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணா நாலு எட்டு நாற்பத்தி மூணில் பிறந்திருக்காங்க. இருபத்தொன்று இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அக்டோபர் இருபத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு எட்டு நாற்பத்தி மூணு பிஎம் தென்காசியில் பிறந்திருக்காரு. டாக்டர் ஐயா டாக்டர் ஐயா நான் அஸ்ட்ராலஜி படி அஸ்ட்ராலஜி சோசியம் படிக்கிறேன், அதனால் எனக்கு புண்ணியம் உண்டான்னு கேட்குறாங்க. உங்கள் ஜாதகத்தை கணிச்சு பார்த்தா தான் தெரியும். நான் வந்து ஒரு பொன் வழியாக ஜாதகம் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜி தான். டேட்டா ஆஃப் டைம் பிளேஸே வாட்ஸ்அப்புக்கு அனுப்பலாம். ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம் அப்படிங்கிறது. அதனால் சோதிடத்தில் வந்து முழுமையாக எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாத நிலைகளில் கிரகங்கள் இருக்கிறதும், சனி வந்து பெரும்பாலான கிரகங்களை பார்த்த நிலைகள் இருந்தாலும் நல்லதில்லை. குரு பார்த்த நிலைகளில் குரு பகவான் வளர்பிறை சந்திரன் தனித்த புதன் சுக்கிரன் போன்ற அமைப்புகள் ஒன்றை ஒன்று தொடர்பு கொண்ட நிலையிலிருந்து அவயவக்கிரமான சுக்கிரன் சனி ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ளாத நிலைகள் இருந்தால் அதுவே யோக ஜாதக வரிசைகளில் வரும். யோகஜாலிகளாக அவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தில் அதுதான் முக்கியமான அமைப்பு. ஜாதக கட்டங்களில் சில தோஷங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்ப்பதோஷம், நாகதோஷம் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு ஏழு எட்டோடு சாதிய தொடர்பு, செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இருந்தாலே செவ்வாய் தோஷ அமைப்பு போன்ற விஷயங்கள்லாம் சரி பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்பினால் நிச்சயமாக விடை தர காத்திருக்கிறேன். லைவ் ஷாட் கேட்கிறேன். ஓகே, உங்களுடைய பிறந்த தேதி, நேர, இடத்தை வாட்ஸ்அப் அனுப்பலாம். ஜாதகத்தை கணிச்சு பொன் வழியாக ஜாதக பலன் பெறலாம். ஓகேங்களா? யோகம் நிறைந்த ஜாதகம் அப்படிங்கிறப்ப லக்கணத்தில் சுபக்கிரகங்கள் சூரியன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் போன்ற சுபக்கிரகங்கள் இருக்கும். அவை பெரும்பாலான வீடுகளில் உள்ள கிரகங்களை பார்த்து சுபத்தன்மை அடைய வச்சு பழைய மறக்க வைக்கக்கூடிய தன்மைகளில் மெல்ல மெல்ல மாறக்கூடிய அமைப்புகளில் இந்த குடும்பம் போய்கொண்டு இருக்கக்கூடிய அமைப்புகள். ஒரு ஜாதகத்தில் அந்த தசா அமைப்புகள் தான் முக்கியம். ஓகேங்களா?
அதை அவசியமாக பார்க்கணும். சோதிடத்தில் அவயோகத்தை தரக்கூடிய திசைகள், ஆயுள் பங்கத்தை தரக்கூடிய திசைகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்தா நிச்சயமாக கண்டுபிடிச்சிடலாம். அது சில நேரங்களில் ஆயுள் பங்கத்தை தரக்கூடிய திசைகளை வந்து பளிச்சுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற அமைப்பு இல்லை. ஆனால் அவைகளுக்கு வந்து சில எச்சரிக்கைகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. அப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனா WhatsApp number nine seven one five one eight nine six four seven ரெண்டுக்கு அனுப்பி வச்சா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை நீங்கள் பெறலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. வேறு சோதனை தொடர்பாக வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நெருங்கி இருபத்தி ஒரு நிமிஷத்துக்குள்ள லைவ் போயிடுச்சு, டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ் போயிடுச்சு. சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்பினா நிச்சயமாக விடைதர காத்திருக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு ச ஹோம்மேட்ஸ் உள்ள ஒரு பிரச்சனைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. வேறு ஏதாவது சோதனை தொடர்பாக எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்புங்க, நிச்சயமாக விடைதர காத்திருக்கிறேன். நான் வந்து ஒரு போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே உங்களுக்கு ஜாதக பலனை தந்துடுவோம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. வேறு இதுதான். வேறு வந்து லக்கணத்தையோ ராசியை போன்ற அமைப்புகளில் சனி பார்த்தாலோ சனி சேர்ந்தாலோ அது அவயோக அமைப்பாக வரும். அவை வந்து இந்த குடும்பத்தை முன்னேற்ற முடியாத தன்மைகளுக்கு போயிடும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அதனால் இயற்கை சுபக்கிரகங்கள் எப்படி இருக்குது, அவை ஒன்றுக்கொன்று எப்படி இருக்காங்க, பாவக்கிரகங்கள் ஒன்றுக்கொன்று எப்படி இருக்காங்க போன்ற விஷயங்கள்லாம் நன்றாக கவனித்தா நிச்சயமாக எதிர்காலத்தில் வந்து ஒரு நல்ல அமைப்புக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்வோம். வந்து நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜி. உங்களுக்கு பிறந்த தேதி நேர இடத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனா நான் ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பேன். ஓகேங்களா? சோதிட பலன்கள் விரும்புபவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து உங்களுடைய பிறப்பு விவரங்களை தந்து சோதிட பலனை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. யாரும் கேள்வி நல்ல கேள்விகளாக கேட்கல, எல்லாம் தனிநபர் ஜாதக பலனை கேட்குறீங்க. தனிநபர் ஜாதக பலன் தருவதற்கு தருவதற்கு இங்கே எந்த வித இதையும் வச்சுக்கலை. அதனால் வந்து டேட்டா பர்த் டைம் பிளேஸை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பலாம். ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். ஓகேங்களா? எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். சந்தித்தோம். இறையருளால் சோதிட புதையல்ங்கிற ஒரு புத்தகம் ஒன்று இருக்கிறேன். புத்தகம் வேண்டுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த புத்தகம் உங்களுக்கு சோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். புத்தகத்தோட விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா, கொரியர் சார்ஜ் ஒரு எண்பது ரூபா. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. என்னுடைய GPay number nine seven one five one eight nine six four seven எண்ணுக்கு அனுப்பலாம். ஜாதகத்தை கணிச்சு அது சோதிட புதையலை உங்கள் வீட்டுக்கே கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். அட்ரஸ் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் தாங்க. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.